வணக்கங்க. நம்ம இன்றைக்கி arusuvai adisilல க்ரீமியான white sauce chicken pasta எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த பாஸ்தா செய்கிறதுக்காக நம்ம முதல்ல பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த எந்த கப்பில் பாஸ்தா அளக்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பாஸ்தா சேர்த்தணும். நான் ரெண்டரை கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்துருக்கிறேன். அதில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேங்க. இதுலேயே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு உங்களோட பேக்கெட்டில் பாஸ்தா பேக்கெட்டில் எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டுட்டு எ எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் இது வேகணுங்க. அது வேகிறதுக்குள்ளாரையும் நம்ம சிக்கனை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இது போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. ரெண்டரை கப்புக்கு கால் கிலோ கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் ப்ரெஸ்ட்டு பீ பீஸ் எடுத்திருக்கேன். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் ரொம்ப நீளமாக பெருசாக போட்டாலும் பிடிக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சமயத்தில் பாஸ்தாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அழுத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி வர மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை வெளியில் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் மேலே வந்து எண்ணெய் தெளித்து அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சிக்கனை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெயோ இல்லை நெய்யோ எடுத்துக்கோங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம க நறுக்கி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா பரட்டி விடலாம். சிக்கன் நல்லா வெந்து வர அளவுக்கு வே இருக்கணுங்க. கொஞ்சம் ஒன்று பாதியாக வெந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் நேரம் விட்டு வேக விடலாம். நான் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கொஞ்சம் பெப்பரும் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதில் நிறையா தண்ணி விட்டு வேக தேவையில்லை. ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு வருங்க. அதனால் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு இதை கொஞ்சம் மூடி போட்டு வேக விடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடட்டும். நல்லா பாருங்கள், வெந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன்லேருந்தும் தண்ணி வந்திருக்கும். இதை நல்லா அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கிளறி விட்டிங்கன்னா அந்த தண்ணியும் நல்லா ரெடியூஸ் ஆகிடும். தண்ணி நல்லா இல்லாமல் இருக்கும் போது வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. சிக்கன் ட்ரையாக இருக்கணும், அதுக்காக தான் வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ இல்லை வெண்ணெயோ எடுத்துக்கோங்க.
நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு நல்லா பொடியாக நறுக்கியும் எடுத்துக்கலாம், இல்லை தட்டியும் எடுத்துக்கோங்க. நான் தட்டி எடுத்திருக்கேன். இது நல்லா வேகட்டும். பூண்டு நல்லா வெந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரும்ல, அந்த சமயத்தில் மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டரை கப் எடுத்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சமாக மைதா மாவு போட்டால் போதுன்றதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக வேணும் அப்படின்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவை கட்டி இல்லாமல் எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் சேர்த்திக்கோங்க. பால் சேர்த்துனதுக்கப்புறம் மைதா மாவும் உள்ளே இருக்கனால கொஞ்சம் கெட்டிப்பட்டு வருங்க. அந்த சமயத்தில் கெட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி க்ரீமியாக கொண்டு வந்துடணுங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நான் ஷெட்டட் சீஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திக்கோங்க. இன்னொரு கால் கப்பு கூட சேர்த்து சே சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் சீஸ் கம்மியாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால நான் அரை கப்பு மட்டும் சேர்த்துருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி க்ரீமியான டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாஸ்தாவையும் இதோடு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாஸ்தாவை சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் ஏற்கனவே வெந்து தான் இருக்குது. அதனால் நமக்கு ரொம்ப நேரம் இதிலெல்லாம் சே வேக தேவையில்லை. சும்மா ஒரு தடவை கிளறி விட்டால் மட்டும் போதும். கிளறி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை பேசில் லீஃபும் ஓரிகனோ அரை டீஸ்பூனு கொஞ்சம் பெப்பரும் போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைன்னா கொஞ்சம் கார்ன் கூட, ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட க்ரீமியான சீஸியான white sauce chicken pasta சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுவரை ஷேர் பண்ணாமல் இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.